வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் M P Aranganathan. Gajamugan astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். போன பதிவில் சூரியன் சந்திரனை பற்றியும் குருவை பற்றியும் சொன்னோம். இந்த பதிவில் சுக்கிரனை பற்றி சொல்ல போகிறோம். அதாவது வாழ்வியல் கோட்பாடில் ஒன்று குரு நல்லா இருக்கணும், இல்லை சுக்கிரன் நல்லா இருக்கணும். குருவோ சுக்கிரனோ நல்லா இல்லாத ஜாதகங்கள் கண்டிப்பாக அந்த ஜாதகன் வெற்றி பெற முடியாது. எதுல இருந்தாலும் சரி. பிரபலமானவர்கள், சாதித்தவர்கள், சாதிக்கக்கூடியவர்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஒன்று குரு நல்லா இருக்கும், இல்லை சுக்கிரன் நல்லா இருக்கும். குரு சுக்கிரன் கெட்டவர்கள் கண்டிப்பாக மேலே வர முடியாது. அப்ப சுக்கிரன் எங்க இருக்கணும் அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பது இருக்கலாம். சுக்கிரன் அவருடைய சாரத்தில் இருக்கலாம். பரணி, பூரம், பூராடம். அப்ப மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ அல்லது தனுசுலையோ சுக்கிரன் இருக்கலாம். சுக்கிரன் ஆட்சி வீடுகளான ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ சுக்கிரன் இருக்கலாம். அப்ப இந்த சுக்கிரன் இங்கெல்லாம் இருந்தா கண்டிப்பா வேலை செய்வார். சுக்கிரன் பகை வீட்டில் போய் இருந்தாலும் பகைவருடன் சேர்ந்தாலும் சுக்கிரன் பெருசா வேலை செய்ய மாட்டார். அதே போல சுக்கிரன் தனிச்சிருந்தால் வேலை செய்யாது. எந்த கிரகமும் தனித்திருந்தால் வேலை செய்யாது. யாருடைய பார்வை அல்லது சேர்க்கை அல்லது அந்த பாதசாரம் தொடர்பு இருக்க வேண்டும். தொடர்பு இல்லை என்றால் கண்டிப்பாக எந்த கிரகமும் வேலை செய்யாது. அதுவும் சுக்கிரன் கண்டிப்பாக வேலை செய்யாது. ஏன் சுக்கிரன் வேலை செய்யாது? சுக்கிரன் வந்து அசுப கிரகம். ஒற்றைக்கண் சிவராசன் அவர். ஒரு கண் இருக்கும், ஒரு கண் குருடு. அதான் மகாபலி சக்கர கா மகாபலி சக்கரவர்த்தி காலத்தில் அவரை போட்டு தள்ளிட்டார் பெருமாள். பெருமாள் போட்டு தள்ளுற வல்லவராச்சே, அவன் இப்போ ஒரு கண்ணை பிடுங்கிட்டார். அப்போ சுக்கிரன் ஒரு கண் பார்வையுடையவர். அப்போ யாராவது ஒருத்தர் அவரை இயக்கணும். அப்போ இயக்கினால் பலன் அதிகம், இயக்கவில்லை என்றால் பலன் கண்டிப்பாக கிடைக்காது. நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் கிடைக்காது. அப்ப சுக்கிரன் ஒன்று அஞ்சு ஒன்பது இருந்தாலும் சுபர் பார்வை சேர்க்கை பெற்றிருந்தாலும், சுபர் சாரங்களில் இருந்தாலும், பாதசாரங்களில் இருந்தாலும் கண்டிப்பா சுக்கிர திசை சுக்கிர புத்திகள் வேலை செய்யும். அப்ப சுக்கரை யாரோ ஒருத்தர் தூண்டி விடணும். அப்ப யார் தூண்டி விடலாம்? யாரும் தூண்டி விடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்வார். சுக்கிரனை குரு தூண்டி விட்டால் கண்டிப்பா அதுக்கு தகுந்த மாதிரி குருவுடைய காரகங்கள் வெற்றி பெறும். சுக்கிரனை ராகு தூண்டிவிட்டால் ராகுடைய காரகங்கள் வெற்றி பெறும். கேது தூண்டினால் கேதுவுடைய காரகங்கள், சனி தூண்டினால் சனிய காரகங்கள், சூரியன் தூண்டினால் அது மாதிரி யார் தூண்டி வராங்களோ அந்த காரகத்தை சுக்கிரன் செவ்வனே சரி செய்வார். அதான் சுக்கிரன் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அனுபவ ரீதியில், அடியனுடைய அனுபவ ரீதியில் கண்டுபிடித்தது. இதற்கு எந்த ஆராய்ச்சியும் இல்லை. என்னுடைய வர்றவங்ககிட்ட கிளைண்ட்டுக்கிட்ட நான் பார்த்து செஞ்சதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன் சொல்கிறேன்? மற்ற ஜோதிடர்கள் அல்லது ஜோதிடத்தை ஆர்வம் உள்ளவர்கள் அல்லது ஜோதிடத்தை பயிலக்கூடியவர்கள் கற்றுக்குங்க. இதுதான் இதுதான் அபிஷேக ஜோதிடத்தை போட்டு வர்றது. அப்புறம் இது என்ன? சுக்கிரன் தனிச்சு வேலை செய்ய மாட்டார். அப்ப யாரோ ஒருத்தர் கூட சேர்ந்து வேலை செய்வார். அது யார்? யாராக இருந்தாலும். சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கலாம், ஆனா அதே இடத்தில் புதன் இருந்தால் நீச்சமங்க ராஜயோகம். சுக்கிரன் நல்லா வேலை செய்வார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காரு, அங்க குரு இருந்தால் கண்டிப்பா வேலை செய்யாது. சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் மீனத்தில் உச்சம் பெறாரா, அங்க குரு இருந்தால் மீனத்தில் ஆட்சி பெறாரா, அவரை இது பண்ண விட மாட்டார். நல்ல வெள்ளை சொக்கா போட்டிருந்தா குரு இங்க அடிச்சு விட்டுருவார். அப்ப சுக்கிரன் கொடுக்க கொடுக்கலாம் என்று நினைத்தாலும் குரு கொடுக்க விட மாட்டார். ஆனால் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்து புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் கொடுக்க விடுவார். ஏனால் சுக்கிரன் புதனும் நட்பு, குருவும் சுக்கிரனும் பகை என்பதால். இதுதான் சுக்கிரனுடைய சூட்சுமம். அப்ப சுக்கிரன் சூட்சுமம் என்ன? பிற கிரகங்களுடைய காரகங்களை அவர் தன்வசப்படுத்தக்கூடியவர். பிற கிரகங்களின் சுழற்சியின் வேகத்தை அவர் அதே வேகத்தை சுற்றி கொண்டு வருவார். அப்ப சுக்கிரன் தனித்து செயல்பட முடியாது. அப்ப சுக்கிரன் கூட யாரோ சேர்ந்தா தான் வேலை செய்யும். அப்ப சுக்கிரன் காரகங்கள் ஜெயிக்க வேண்டுமா? சுவர் பார்வை வேண்டும். அப்ப குரு சுக்கிரன் பார்வை சிறப்பு. ஆனால் குரு சுக்கிரன் சேர்க்கை சிறப்பல்ல. குரு சுக்கிரன் சஷ்டாஷ்டமம் வந்தாலும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஒரு சேர்க்கை இருக்கணும், இல்லை பார்வை இருக்கணும். பார்வை சுபபலன், சேர்க்கை பலன் கம்மி. நன்றி, வணக்கம்.